Welcome to Style Tex shop and channel. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே. இது வந்து உங்களுக்கு காட்டனுங்க. இது வந்து ஒரு ப்ரௌனில் வந்து ஒரு லைட்டு கலரில் வந்து ஒரு ப்ளவுஸு. சேம் இதுதான் அந்த ஜிக்ஜாக் போட்ட மாதிரி இருக்குது வந்து முந்தி. சேம் 365 ரூபா. ஒரு ஜரி பார்டரில் இருக்குதுங்க. நல்ல ஒர்த்தபுளாக இருக்குது. இது வந்து ஒரு பிங்க்கு கிரே காம்பினேஷனில் ஒரு சில்வர் ஜரி, எல்லாமே சில்வர் ஜரி பார்டர் வரும். சூப்பராகவே இருக்குது. இப்போ முந்தி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதாங்க முந்தி. இந்த ப்ளைன் வந்து லைட்டு ஒயிட் கலரில் வந்து ப்ளவுஸு. இது நல்லாவே இருக்குங்க. பார்டர் வந்து எல்லாமே உங்களுக்கு ப்ளவுஸுக்கு சாரிக்கு எல்லாமே டபுள் பக்கமுமே சில்வர் பார்டர் வரும். இது வந்து ஒரு மஸ்டர்டு ஒரு மெஹந்தி மிக்ஸ் கலருங்க. இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான், 365 ரூபா மட்டும்தான். இப்போ சம்மருக்கு உங்களுக்கு குளு குளுன்னு கட்டலாம். பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு, மஸ்டர்டு முந்தி. இதுவும் அதே மாதிரி உங்களுக்கு சில்வர் ஜரி பார்டர் இருக்குது, டபுள் பக்கம் இருக்குது. சேம் இது வந்து உங்களுக்கு மெரூன் அண்டு ஒரு எல்லோ மாம்பழ கலர் மிக்ஸு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு மாம்பழ கலரில் ப்ளவுஸு, சேம் இது தான் உங்களுக்கு முந்தி. நல்லாவே ஒர்த்தபுளாக இருக்குதுங்க. 365, 375இல் தான் இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து 365, 375 தான். இது பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. பிங்க் அண்டு டார்க் க்ரே வந்து காம்பினேஷன். இதுதான் முந்தி. உங்களுக்கு ப்ளவுஸ் காமிக்கிற பாருங்கள். இப்போ ப்ளவுஸ் கொஞ்சம் உள்ளே இருக்குது, அதுதான் ஜரி பார்டர் இருக்குது. இதுதான் ப்ளவுஸு, கிரே கலர் மிக்ஸு வந்து silver and grey colour mix blouse. இதுவும் அதே மாதிரி சில்வர் ஜரி பார்ட்ரு டபுள் சைடு இருக்குது. நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தேன் கலருங்க. ஜிக்ஜாக் டிசைன் தான் இதுவும். அந்த ஃப்ளவர் குட்டி குட்டியாக வருது பாருங்கள், அதுதான் ப்ளவுஸு. அந்த ஜிக்ஜாக் வருது பாருங்கள், இதுதான் வந்து உங்களுக்கு முந்தி.
இது 375, 375, 365 அந்த ரேஞ்சில் தான் இப்போ நீங்கள் எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. சம்மர் ஆஃபர். இது ஒரு ஆனியன் கலர் சாரீ, அதே சில்வர் ஜரி பார்டர். இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு முந்தி. இதுதான் முந்தி உங்களுக்கு உள்ளே இருங்க காமிக்கிறேன். இதுதான் முந்தி, இதுதான் ப்ளவுஸு. இது எது வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்கள். கோயமுத்தூர் லோக்கலில் எங்கே இருக்கிறவங்களா இருந்தாலும் நேராக ஷாப்புக்கு வாங்க. சேம் எல்லாமே இது சில்வர் ஜரி பார்டரோடு இருக்குது. வாவ், இது சூப்பராக இருக்குது பாருங்கள். Colours dark and blue green சேர்ந்த ஒரு கலர்ஸ், மயில் கலர் சொல்லலாம். ஜிக்ஜாக் டிசைன் வந்து முந்தி, சேம் அந்த குட்டி குட்டியாக ஃப்ளவர் இருக்கிறது வந்து ப்ளவுஸு. இதுவும் அதே மாதிரி உங்களுக்கு ஜரி பார்டரோட வருது, சில்வர் ஜரி பார்டரோட. 375 தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு 375 தான். இது பாருங்கள், இதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த சாரியும் எல்லாமே நீங்கள் பார்க்குறது எல்லாமே காட்டன். இதுதான் முந்தி, இது உள்ள கை விரலாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் ப்ளவுஸு. இது நல்லா ஒர்த்தபிளாக இருக்குதுங்க. சேம் இதுவும் சில்வர் பார்டர் தான். உங்களுக்கு 365, 375க்கு ரொம்பவே ஒர்த்தபிளுங்க. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. தூரத்தில் இருந்தால் ஆன்லைன் மூலிமா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது பாருங்கள், இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது. லைட் கலர் எடுக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும், ரொம்பவே பிடிக்கும். இது உள்ள லைட் கலரில் வந்து ப்ளவுஸு. முந்தி காமிக்கிறேன். முந்தி பாருங்கள், உள்ளே இருக்குது. முந்தி காமிக்கிறேன் இருங்க. இந்த பார்டர் பாருங்கள், இதுக்கு காம்பினேஷன் பார்டர் வந்து உங்களுக்கு ஒரு கோல்டு கலர் கொடுத்துருக்காங்க. சேம் இது ஆரஞ்சு கலர் ரெண்டு ஒரு தேன் கலர் கலந்த மாதிரி இந்த கலருமே நல்லா இருக்குது. இதுதான் முந்தி. உள்ளே வருங்க, இதுதான் வந்து ப்ளவுஸு. இதுவும் வந்து உங்களுக்கு எல்லாமே சில்வர் பார்டர் தாங்க கொடுத்துருக்காங்க. Double side same with blouse, without blouse இல்லைங்க, வித் ப்ளவுஸு. வித் ப்ளவுஸோட உங்களுக்கு 365, 375க்கு ஒர்த்தபிளாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு நான் காமிக்கிறது வந்து ஒரு க்ரீன் கலர், அரப்பு க்ரீன் கலரு பாருங்கள். உள்ள இதுதான் வந்து முந்தி. சேம் அந்த லைட்டு கலர் மாதிரி இருக்கும். இதுதான் ப்ளவுஸு. ஃபுல்லாக விரித்தா மடக்க முடியாதுங்க, அதனால தான் அப்படி காமிச்சிட்ருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்களா, இதுதான் ப்ளவுஸு.
உங்களுக்கு பிடிச்சதை உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணுங்கள். கோயமுத்தூர் குனியமுத்தூர் இடையர்பாளையத்தில் உள்ள வெங்கட்ராமன் செகண்ட் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. சப்போர்ட்டிங் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஷாப்புக்கு ஒரு முறையாவது விசிட்டிங் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவோட சந்திக்கிறேன். கலர்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? பாருங்கள், உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இல்லை ஷாப்புக்கு கூட வாங்க.